மக்களே, மக்களுக்கு மக்களே, அனைவருக்கும் வணக்கம். 99 வகையான மலர்களுடைய பெயர்களை சொல்லி அப்படியே நம்ம ஆச்சரியத்தில் ஆழ்த்தினவர் கபிலர் இல்லையா? அந்த 99 வகையான மலர்கள் என்னென்ன அப்படின்னு பெயர் கேட்டால் இன்னைக்கு வந்து நம்ம நெட்டை தட்டினாலே கூகுளில் கட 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 கடன்னு அந்த 99 வகையான மலர்கள் வந்துடும். ஆனால் அந்த மலர்கள் பார்க்கறதுக்கு அந்த மலர்கள் எப்படி இருக்கும், அதனுடைய இயல்புகள் என்ன, அது எப்போ பூக்கும் அப்படிங்கிறத அந்த செய்திகளெல்லாம் தெரிஞ்சிக்கிறதுக்கு ஆர்வம் நமக்கு அதிகமாக இருக்கும்ல. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம முப்பாட்டன் டைரியில் அடுத்தடுத்த எபிசோட்ஸில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளால என்னால் எத்தனை மலர்களை பற்றி உங்களுக்கு சொல்ல முடியுமோ அத்தனை மலர்களை நான் சொல்லிடுறேன். முதல்ல வந்து Kanthal. Kanthal பூ அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, பார்க்கறதுக்கு அப்படியே தீப்பிழம்பு வந்து சட்ட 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 சட்டன்னு எரியும் இல்லை? அப்போ எரியும் போது அந்த தீப்பிழம்பு பார்க்கறதுக்கு என்ன நிறத்தில் இருக்கும்? ஒரு மாதிரி ஒரு இரத்த சிவப்பு நிறமும் ஒரு மஞ்சள் நிறமும் கலந்த ஒரு நிறம் இருக்கும்ல, அப்படியே அந்த நிறத்துல தான் இருக்கும் இந்த Kanthal மலர். இது வந்து செங்காந்தள், வெண்காந்தள் அப்படின்னு இரண்டு நிறத்துல இந்த Kanthal பூ பூக்குது. நம்ம தமிழ்நாட்டுடைய மாநில பூ எது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டோம் அப்படின்னா எத்தனை பேர் சரியான பதிலை சொல்லுவோம்? இனிமேல் சரியான பதில் சொல்லுங்க, Kanthal பூ. Kanthal பூ தான் நம்ம தமிழ்நாட்டினுடைய மாநில பூ. இந்த Kanthal பூவுக்கு வந்து கார்த்திகை பூ அப்படிங்கிற பெயர் கூட உண்டு. ஏன் கார்த்திகை பூ அப்படின்னு சொல்றோம்னா, இந்த Kanthal மலர் கார்த்திகை மாதத்துல தான் பூக்கும். முருகனுக்கு வந்து ரொம்ப விருப்பமான பூ இந்த Kanthal அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா முருகர் வந்து கார்த்திகை மாதத்துல பிறந்தார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அதனுடைய அடிப்படையில கார்த்திகை மாதத்துல இந்த Kanthal பூவும் பூக்கிறதுனால இது முருகருக்கு உகந்த மலர் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழர்கள் கொண்டாடுறாங்க. இந்த Kanthal மலரை வந்து சங்க இலக்கியங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா மனிதருடைய கையை ஒப்புமைப்படுத்துறதுக்காக இந்த Kanthal மலரை பயன்படுத்தி இருப்பாங்க. குறிப்பா ஒரு பெண்ணினுடைய கையை ஒப்புமைப்படுத்துறதுக்காக இந்த Kanthal மலரை குறிச்சிருப்பாங்க. கை போல் பூத்த கமல் குலை Kanthal அப்படின்னு சொல்லி இந்த பூவை சொல்லியிருப்பாங்க. அலைபடுகடாம், பரிபாடல், குறுந்தொகை அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 64 இடத்துக்கு மேல சங்க இலக்கியங்கள்ல இந்த Kanthal பூ பத்தி பேசுறாங்க. இப்போ Kanthal பூவை பத்தியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டினுடைய மாநில பூ எதுன்னு கேட்டாலும் Kanthal பூ அப்படின்னு இனிமேல் பதில் சொல்லணும், சரியா? அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆம்பல் பூ. இந்த ஆம்பல் பூ பார்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம எல்லாருமே என்ன பதில் சொல்லுவோம்? இல்ல இல்ல, ஆம்பல் பூ எப்படி இருக்குன்னு கூட தெரியாது, நான் இதுக்கு முன்னாடி ஆம்பல் பூவை பார்த்தது கூட கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நம்ம எல்லாருமே இந்த ஆம்பல் பூவை பார்த்துருக்கோம். எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குளத்துல தாமரை பூவும் இந்த ஆம்பல் பூவும் தான் பூத்திருக்கும். நிறைய பேர் இதை தாமரைனே நம்ம சொல்லுவோம். எல்லாத்துக்கும் மேல தாமரையும் இந்த பூவுக்கும் வித்தியாசம் தெரிந்தவங்க ஒருபடி மேல போய் இது தாமரை பூ, இது லில்லி பூ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா அதை Alli பூ அப்படின்னு சொல்லி நம்ம பெரும்பாலானவங்க சொல்லவே மாட்டோம். அந்த Alli பூ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த Alli பூ தான் ஆம்பல் பூ. Alli பூ வந்து எந்த நிறத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்துல பூத்திருக்கும். நிறைய பேர் இதை வெண்தாமரைன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா அது வெண்தாமரை கிடையாது, Alli பூ தான். Alli பூ வேற, தாமரை பூ வேற. இந்த Alli பூவுக்கும் தாமரை பூவுக்கும் எப்படி நம்ம வித்தியாசத்தை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அல்லிப்பூ அப்படிங்கிறது ராத்திரியில மலர்ந்து காலையில குவிஞ்சிரும். அதனுடைய இதழ்கள் இருக்கு இல்லையா, அந்த இதழ்களை வந்து காலையில மூடிக்கொள்ளும். பொதுவா பூக்கள் எல்லாம் காலையில தானே பார்த்து நம்ம மலர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த அல்லிப்பூ மட்டும் இரவுல தான் மலரும். நீங்க இரவுல தான் அதை பார்க்க முடியும். தாமரைப்பூ என்ன பண்ணும் அப்படின்னா பகல்ல மலர்ந்து இரவுல அப்படியே குவிஞ்சிரும். அதனுடைய மொட்டு அப்படியே மூடிக்கும், குவிஞ்சிரும். இதுதான் அல்லிப்பூக்கும் தாமரைப்பூவுக்கும் இருக்கிற வித்தியாசம். மூணாவது என்ன பூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அனிச்சம் பூ. பொதுவா மென்மையான பூ எது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா எல்லா பூவுமே மென்மையான பூ தான், இதுல தனியா மென்மையான பூ என்ன அப்படின்னு சொல்லணுமா அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஆனா பூக்கள்லேயே மென்மையான ஒரு பூ அப்படின்னு சொன்னா அது அனிச்சம் மலர். வள்ளுவர் கூட ஒரு சொல்லுவார், மோப்பக்குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்து. அதாவது அனிச்ச மலர் இருக்கு பாருங்க, நம்ம அதை மணந்து பார்த்தாலே அந்த அனிச்ச மலர் வாடிருமா. அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சமா முகத்தை வாட்டமா வச்சுக்கிட்டாலே போதும், வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தினர்களுடைய முகம் வாடி போயிரும் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த அனிச்ச மலரனுடைய இயல்பை சொல்லி அந்த விருந்தினரை எப்படி உபசரிக்கணும் அப்படின்னு அந்த பண்பாட்டை நமக்கு வந்து திருவள்ளுவர் சொல்லி கொடுத்திருப்பாரு. அப்போ இந்த அனிச்ச மலரனுடைய இயல்பு ரொம்பவே மென்மையானது. எல்லாத்துக்கும் மேல ஒரு தலைவன் சொல்லுவான், அனிச்ச மலரே நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, இந்த உலகத்திலே நீ தான் ரொம்ப மென்மையான மலர்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? இல்ல இல்ல, நீ மென்மையான மலர் கிடையாது. நான் நேசிக்கிற பெண் இருக்கிறாள் இல்லையா, நான் விரும்புகிற பெண் இருக்கிறாள் இல்லையா, அவள் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப மென்மையானவள், உன்னை விடவும் மென்மையானவள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தலைவியினுடைய மென்மையான குணம் பத்தி சொல்றதுக்கு இந்த அனிச்ச மலரனுடைய மென்மையை பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த அளவுக்கு மென்மையானது இந்த அனிச்ச மலர். அப்படிப்பட்ட அந்த அனிச்ச மலர் எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு ஆசையா இருக்குல்ல. அந்த அனிச்ச மலரனுடைய நிறம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு நிறம்னு சொல்லுவோம்ல, ஆரஞ்சு நிறத்திலையும் நீல நிறத்திலையும் பூக்கும். இரண்டு நிறங்கள் இந்த அனிச்ச மலருக்கு உண்டு. இன்னைக்கு நிறைய கார்டன்ல போய் நம்ம வந்து நர்சரி கார்டன்ல போய் நம்ம செடி வாங்க போவோம் இல்லையா, அங்க போகும்போது அதுக்கு வந்து வேற வேற பேர்கள்லாம் வச்சிருப்பாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப குட்டியா ஒரு தொட்டியில தான் இந்த அனிச்சம் மலர் செடியை வளர்த்திருப்பாங்க. நீல நிறத்துல பூத்து இருக்கும். இனிமேல் போய் பாருங்க, அனிச்ச மலர் அப்படிங்கிறத வாங்கி நம்ம வீட்டுல வந்து ரொம்ப எளிமையா வளர்க்கலாம். நிறைய பூக்கும். இந்த அனிச்ச மலர் வந்து எங்க பூக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நீரோடைக்கு பக்கத்துல தான் இந்த அனிச்ச மலர் பூக்கும். மற்ற வறண்ட பகுதிகள்லயோ பாலைவனத்திலயோ இந்த அனிச்ச மலர் பூக்காது. அதனால ஒருவேளை நம்ம வந்து இந்த செடிகள் விற்கக்கூடிய அந்த இடத்துக்கு போய் இந்த அனிச்ச மலரை நம்ம வாங்கிட்டு வந்தா கூட நல்ல ஒரு ஈரப்பதத்தோட இதை பராமரிச்சோம் அப்படின்னா வீட்டுல வந்து அது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகான பூவா இருக்கும். அது பூத்து கிடக்கிறத பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். சின்ன சின்ன குட்டி குட்டி செடி தான் வைக்கிறதுக்கு இடம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அனிச்சம் பூ செடியை வாங்கி வளர்க்கலாம். அடுத்தது என்ன பூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குவளை. குவளை மலர் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொன்னா இதுக்கும் வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, குவளை பூவும் எப்படி இருக்குன்னே எனக்கு தெரியாது இல்லைன்னு, குவளை பூ இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லுவீங்கல்ல. Alli பூ எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த குவளை மலரும் இருக்கும். எப்படி தாமரையையும் அல்லியையும் இல்லை அது ஒரே பூ தான், இது வெண் தாமரை அது சிவப்பு தாமரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதே மாதிரி இந்த குவளையும் இல்லை இல்லை குவளை பூ கிடையாது, இதையும் அல்லினே நம்ம நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருந்திருப்போம். ஆனால் Alli கிடையாது. அல்லிப்பூ வந்து வெள்ளை நிறத்துல மட்டும்தான் பூக்கும். இந்த குவளை மலர் வந்து செங்குவளை, கருங்குவளை, நீலக்குவளை அப்படின்னு 3 நிறத்துல பூக்கும். அந்தந்த நிறத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இப்போ சொன்னேன் இல்லையா பேர், அந்த பேர்களில் இந்த பூக்கள் வந்து அழைக்கப்படுது. இந்த குவளை மலர் அப்படிங்கிறது எங்க பூக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மலையோரங்கள்ல அந்த சுனைகள் இருக்கும் பாருங்க, அந்த சுனைகள்ல, அதாவது இதுவுமே தண்ணியில வளரக்கூடிய பூ தான், தரையில இது வந்து வளராது இந்த குவளை மலர். அப்போ இந்த தண்ணியில சுனைகள்ல வந்து அதிகமா வளரதை நம்ம பார்க்கலாம். நம்ம நிறைய பேர் பார்த்திருப்போம். இந்த குவளை மலர்கள் வந்து கரு நிறம் அப்படின்னா கருப்பு பூ கிடையாது, பர்பிள் நிறம்னு சொல்றோம்ல, அந்த லாவெண்டர் நிறம், கிட்டத்தட்ட ஒரு லாவெண்டர் அப்படியே அது வந்து கொஞ்சம் அடர்த்தியா மாறும்போது அந்த பர்பிள் நிறம் வருதுல்ல, எக்ஸாக்டா நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்றேன். அந்த பர்பிள் நிறத்துல பூத்திருக்கும். அப்புறம் செங்குவளை அப்படிங்கிறது சிவப்பு தாமரை, நிறைய பேர் பார்த்துட்டு வந்து இது சிவப்பு தாமரை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அது சிவப்பு தாமரை கிடையாது, அதுவும் செங்குவளை. நீலக்குவளை அப்படிங்கிறது நீல நிறத்திலேயே பூத்திருக்கும். நிறைய பூந்தோட்டங்கள் அங்கெல்லாம் போனீங்கன்னா இந்த நிறத்திலான குவளை மலர்களை வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ பார்க்கறதுக்கு அப்படியே இந்த Alli மலர் மாதிரியே இருக்குது இல்லையா? இந்த Alli மலருக்கும் குவளை மலருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அல்லிப்பூ வந்து மணக்காது. நீங்க நுகர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்லிப்பூல இருந்து எந்த மணமும் வராது. ஆனா குவளை மலர் எடுத்து மணத்தை பாருங்களேன், அப்படி ஒரு மணம் இந்த குவளை பூல இருந்து வரும். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசமே அல்லிப்பூ மணக்காது, குவளை மலர் மணக்கும். இதுதான். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குறிஞ்சிப்பூ. ஒரு சங்க இலக்கிய காலத்துல உள்ள ஒரு பூவோட பெயரை சொல்லு அப்படின்னு சொன்னா ரொம்ப பிரபலம். பட்டுன்னு இந்த குறிஞ்சி பூவினுடைய பெயரை தான் சொல்லுவோம். இந்த குறிஞ்சி பூ வந்து ஒரு முறை நாங்கள் வந்து கொடைக்கானலுக்கு சுத்தி பார்க்கறதுக்காக போயிருந்தோம். அப்போ எங்க பேருந்துல வந்து எல்லாரும் வந்து குறிஞ்சி பூ பூத்திருக்கு பாருங்க, குறிஞ்சி பூ பூத்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப எந்திரிச்சு கத்துனாங்க. ஐயோ குறிஞ்சி பூவா பூத்திருக்கா, நம்ம வந்திருக்கிற சமயத்துல பூத்திருக்கா, அப்ப இன்னைக்கு நம்ம குறிஞ்சி பூவை பார்த்துருவோம், அப்பாடா நம்ம வாழ்நாள்ல குறிஞ்சி பூவை பார்த்துட்டோம் அப்படிங்கிற மகிழ்ச்சி நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு எந்திரிச்சு பார்த்தா வெள்ளை நிறத்துல அங்கங்கா பூத்து இருந்தது. அப்ப நான் என்ன நினைச்சுக்கிட்டேன் அப்படின்னா, குறிஞ்சி பூ வெள்ளை நிறத்துல தான் பூக்கும் போல இருக்கு. ஏன்னா நிறைய பெரியவங்கள், அறிவு மேதாவிகள்னா நம்பப்பட்ட மனிதர்கள் சொன்னது, அதனால நானும் குறிஞ்சி பூனா வெள்ளை நிறத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிட்டேன். ஆனா குறிஞ்சி பூவினுடைய நிறம் வந்து வெள்ளை நிறம் கிடையாது, நீல நிறம். அந்த நீலகிரி மலை இருக்கு பாருங்க, அந்த நீலகிரி மலைக்கு ஏன் நீலகிரி அப்படின்னு சொல்லி பேர் வந்ததுன்னா, இந்த குறிஞ்சி பூக்கள் அப்படி கொச்ச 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 கொச்சன்னு பூத்து நிக்கிறத பார்த்தா அப்படியே அந்த மலையே நீல நிறத்துல தெரியுமா. அந்த நீல நிறத்துல தெரிஞ்சதுனாலதான் அந்த மலைக்கே நீலகிரின்னு பேர் வந்துச்சாம். அப்பாடா, இப்ப வெள்ளை நிறத்துல குறிஞ்சி பூ இருக்காது, நீல நிறத்துல குறிஞ்சி பூ இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இந்த குறிஞ்சி பூ வந்து எப்போ பூக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கார் காலத்துல தான் பூக்குமா. அதாவது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் குறிஞ்சி பூ பூக்கும், இது எல்லாருக்குமே தெரியும். அந்த 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் கூட கார் காலத்துல தான் பூக்கும். கார் காலம் அப்படின்னா இந்த ஆடி மாதம் தொடங்கி இந்த மார்கழி மாதம் வரைக்கும் இந்த பூ சீசன் அப்படிங்கிறது இருக்கும். இந்த குறிஞ்சி பூ ஏற்கனவே 2018 இந்த குறிஞ்சி பூ பூத்திருக்கு. இன்னும் ஒரு 12 ஆண்டுகள் கழித்து 2030 மறுபடியும் இந்த குறிஞ்சி பூ பூக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. அந்த பக்கமாக போனீங்க 2030 யாராவது நீலகிரி மலை பக்கமாவோ இல்லைன்னா அந்த கொடைக்கானல் வழியாவோ யாரோ போனீங்க அப்படின்னா இந்த குறிஞ்சி பூ பூத்திருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் பார்த்துட்டு வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து முப்பாட்டன் டைரியில் நான் இந்த பூக்கள் பற்றி பேசியிருக்கிற அந்த இடத்துல அந்த கமெண்ட் பாக்ஸில் லெனின் நான் குறிஞ்சி பூ பார்த்தேன், உங்களுக்கும் இதை அப்டேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு போட்டு விடுங்க. பரவாயில்ல, ஒரு 12 வருஷம் கழிச்சு கூட நம்ம பார்த்துக்கலாம், எங்கே போயிட போகிறோம் இல்லையா? அடுத்தது என்ன பூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெட்சி. பொதுவாக Vetchi Poo எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இதுவுமே நமக்கு ரொம்ப பழக்கமான பூ தான். ஆனால் இத்தனை நாளும் நம்ம வந்து இட்லி பூ இட்லி பூன்னு சொல்லிக்கிட்டு இருந்திருப்போமே தவிர்த்து இத்தனை நாளும் இது வெட்சி பூன்னு நமக்கு தெரிஞ்சிருக்காது இல்லையா? இந்த வெட்சி பூவினுடைய நிறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இரத்த சிவப்பு நிறத்துலையும் அந்த Vetchi Poo இருக்கும். அதே சமயம் வெள்ளை நிறத்துலையும் இந்த Vetchi Poo இருக்கு. அதியமானுடைய குடிப்பூ எதுன்னு கேட்டால் இந்த வெள்ளை நிறத்துல இருக்கிற வெட்சி பூவை தான் அதியமான் தன்னுடைய குடிப்பூவா பயன்படுத்திட்டு இருந்திருக்கிறாரு. இந்த இட்லி பூவுக்கு ஒரு இயல்பு உண்டு. நிறைய வீடுகளில் நம்ம இந்த இட்லி பூவை ஏன் வளர்க்குறோம் அப்படின்னா காற்றுல இருக்கிற அந்த மாசை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த இட்லி பூவுக்கு உண்டு. எல்லாத்துக்கும் மேலே இந்த இட்லி பூவுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா இந்த மாதவிடாய் வந்து சரியா வராது இல்லையா பெண் குழந்தைகளுக்கு. அப்படி சரியா வராத பெண் குழந்தைகளுக்கு ஊர்ப்புறங்கள்ல என்ன பண்ணுவாங்க, இந்த வெட்சி பூவை பறிச்சு அதை நல்லா அரைச்சி அதுல அது ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து மோர்ல கலந்து குடிக்க கொடுப்பாங்க. அதாவது அந்த தடைபடக்கூடிய மாதவிடாய் அப்படிங்கிறது வந்து சரியாகும், அந்த பிரச்சனை வந்து சரியாகும். இது ஆண்டு முழுக்க பூக்கக்கூடிய ஒரு பூ தான் இந்த இட்லி பூன்னு சொல்லக்கூடிய இந்த வெட்சி பூ. ஆனா இந்த இட்லி பூவுக்கு இன்னொரு ஒரு அழகான ஒரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆண்டாள் சூடி கொடுத்த பூ இருக்கு இல்லையா, அது இந்த இட்லி பூ தான். நம்மளுக்கு சித்திரை மாதத்துல அழகர் ஆத்துல இறங்குவார் இல்லையா, அழகர் ஆத்துல இறங்கும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திருவல்லிபுத்தூர்ல இருந்து அழகருக்கு சூட்டக்கூடிய ஒரு மாலை எடுத்துட்டு வருவாங்க. என்ன மாலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆண்டாளுக்கு ஒரு மாலையை சூடி அந்த மாலையை அடுத்த நாள் அழகர் கோவிலுக்கு எடுத்துட்டு வந்து அடுத்த நாள் அந்த மாலையை வந்து அழகருக்கு போட்டு அதுக்கப்புறம் தான் அவரை வந்து அந்த குளத்துல இறக்குவாங்க. அந்த மாலை வந்து எதால கட்டப்பட்டிருக்கும் அப்படின்னா இந்த வெட்சி பூவால கட்டப்பட்டிருக்கும். அப்படியே நெருக்கி அடர்த்தியா தொடுத்திருப்பாங்க. இந்த வெட்சி பூவும் செவ்வந்தி பூ இருக்கு இல்லையா, அந்த செவ்வந்தி பூவும் சேர்த்து ரொம்ப அடர்த்தியா கட்டியிருப்பாங்க. அழகருக்கு சூட்டக்கூடிய ஒரு பூ அப்படின்னா இந்த வெட்சி பூ தான். ஆண்டாள் வந்து சூடி கொடுத்த பூ அப்படிங்கிறதுனால இப்போ வரைக்கும் அந்த இட்லி பூவுல தான் அழகருக்கு வந்து மாலை தொடுத்து போடுறாங்க. அடுத்தது என்ன பூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செங்கோடு வேரி. செங்கோடு வேரி அப்படிங்கிற பூ வந்து பார்க்க எப்படி இருக்கும்னா அப்படியே அந்த இட்லி பூ இருக்குல்ல, வெட்சி பூ இருக்குல்ல, ரெண்டுக்கும் எடுத்து வச்சிங்க அப்படின்னு சொன்னா வித்தியாசமே தெரியாத அளவுக்கு ரெண்டும் ஒரே அளவுல தான் இருக்கும், ஒரே வடிவத்துல தான் இருக்கும்.
ஒரே நிறத்துல தான் இருக்கும் அந்த பூ. ரெண்டுல எது Idli Poo எது செங்கோடு வேரி அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா அது வந்து நம்ம செடியில இருக்கும்போது அது ரொம்ப அழகா நம்ம கண்டுபிடிக்க முடியும். எப்படி இருக்கும்னா, இந்த Vetchi Poo வந்து அப்படியே இட்லி மாதிரியே கொத்தா பூத்திருக்கும். ஒரு கொத்திலே கச்ச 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 கச்சன்னு அப்படியே பூத்திருக்கும். ஆனா அந்த செங்கோடு வேரி அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கும்னா, இதுவும் ஒரே கிளையில 100 பூ கிட்ட பூத்திருக்கும். ஆனா ஒன்றன் பின் ஒன்றா ஒரே கிளையில பூத்திருக்கும். கொச்ச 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 கொச்சன்னா இருக்கும். ஆனா ஒன்று ஒரே கொத்தா இப்படி இருக்காது, ஒரே வடிவத்துல உருண்டையா இருக்காது, அப்படியே ஒரே நீளத்துல அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒன்றன் பின் ஒன்றா பூத்திருக்கும். இதுதான் செங்கோடு வேரி. அடுத்தது வந்து தேமாப்பூ. தேமாப்பூ பார்த்திருக்கீங்களா அப்படின்னு யாருக்கிட்டையாவது போய் கேட்டு பாருங்களேன். இல்லவே இல்லை, சாமி சத்தியமா நான் இதுக்கு முன்னாடி தேமாப்பூ பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த மாம்பழ சீசன் வரும் பாருங்க, அந்த மாம்பழ சீசன் வர்றதுக்கு முன்னாடி அந்த மாங்காய் காய்க்கும் பாருங்க, அந்த மாங்காய் காய்க்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூ பூக்கும் பாருங்க, அந்த மரத்துல இலை எங்க இருக்குன்னே தெரியாது, அந்த அளவுக்கு மாமரத்துல கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூத்துருக்கும் பாருங்க. எல்லாருமே அந்த பூவை பார்த்திருப்போம். அந்த பூவோட பேரு தான் தேமா. அந்த மாம்பூ தான் தேமாப்பூ. இப்போ தேமா அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கா? அப்போ மாம்பூ மாம்பூ அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இனிமேல் மாம்பூ அப்படின்னு சொல்லாதீங்க. மாமரத்தில் பூக்கக்கூடிய பூவினுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா தேமா பூ அப்படின்னு சொல்லணும். அடுத்தது வந்து என்ன பூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மணிச்சிகை. மணிச்சிகை பார்த்துருக்கோமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இல்லை பேரே ரொம்ப வித்தியாசமா இருக்கு, இந்த பேர் கூட நான் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டது கிடையாது அப்படின்னு தான் இந்த பூவுக்கும் சொல்லுவோம். ஆனா நிறைய பேர் இந்த மணிச்சிகை பூவை நம்ம பார்த்துருப்போம். எங்க அப்படின்னு சொன்னா கடற்கரை ஓரங்கள்ல உப்பு மணல்ல இந்த மணிச்சிகை பூ வளரும். நம்ம வீட்ல எல்லாம் இந்த ஆயிலை வந்து நம்ம எண்ணெயை வந்து பாக்கெட்ல இருந்து கட் பண்ணி அதை வந்து பாட்டிலில் ஊத்துறதுக்கு ஒரு புனல் ஒன்று வச்சிருப்போம் தெரியுமா? அந்த புனல் மாதிரியே தான் இருக்கும். அந்த மேலே அந்த குவிஞ்ச பகுதியும் அதுக்கு கீழே அந்த தண்டு பகுதியும் அப்படியே அந்த ஒரு சின்ன கேப் இருக்கிற மாதிரியே தான் அந்த தண்டு பகுதியும் இருக்கும். அந்த மணிச்சிகை பூ வந்து இன்னும் ரொம்ப எளிமையா நீங்க வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா லாவெண்டர் நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு பூ கடற்கரை ஓரங்கள்ல பூத்து கிடக்கும். இனிமேல் போனா பாருங்க, அதுதான் மணிச்சிகை. ஆண்டு முழுவதுமே இந்த மணிச்சிகை பூ பூக்கும். இதுதான் சீசன் அப்படிங்கிறதும் இந்த மணிச்சிகை பூவுக்கு கிடையாது. அடுத்தது என்ன பூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உந்துள். உந்துள் பூவெல்லாம் பார்க்கறது ரொம்ப அரிதுதான். ஏன்னா இது மூங்கில்ல பூக்கக்கூடிய பூ. மூங்கில் வந்து ஆண்டுக்கு ஒரு தடவை தான் பூக்கும். அதுவும் சில மூங்கில்லாம் பூக்குமா பூக்காதா அப்படிங்கிறதே தெரியாது. ரொம்ப அரிது இந்த மூங்கில்ல பூக்கக்கூடிய பூவை பார்க்கறதுக்கு. இந்த மூங்கில்ல பூக்கிற அந்த பூவினுடைய பெயர் தான் உந்துள். இன்னும் தொடர்ந்து அந்த 99 வகையான மலர்களையும் நம்ம அடுத்தடுத்த தொடரில் பார்க்கலாம். தொடர்ந்து முப்பாட்டன் டைரிக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் கொடுங்க. அப்பதான் இன்னும் நிறைய பேர்கிட்ட இந்த கருத்துக்கள் போய் சேரும். நன்றி.